Simmam ராசி நேயர்களுக்கு பண வசியம் செய்வது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடித்தமானது வந்து கேட்டிங்கன்னா பணம் வசியத்துக்கு இழுத்து வர வேண்டும், உங்களுடைய கஷ்டங்களை போக்க வேண்டும், இங்கே எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் காரியம் தங்கு தடையாமல் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மேன்மைப்பட வேணும் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம் ஒன்றே ஒன்று தான் ஆச்சுங்களா. சிம்பிளான பரிகாரம் ஆச்சுங்களா. உங்கள் வீட்டில் உணவாக அடையக்கூடியது என்ன கேட்டிங்கன்னா லவங்கப்பட்டை, வசம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், அன்னாச்சி பூ, இப்படி ஐந்து வகையான வாசனை பொருள்களை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் ஆக்கி சரிங்களா, அந்த பவுடரை வந்து பார்த்தீங்கன்னா தீபத்தை, அதாவது அந்த பவுடரை என்ன பண்ணணும், எடுத்து பாக்கெட் வந்து பண்ணால் ஒரு மஞ்சள் கலர் துணியிலையோ அல்லது வெள்ளை கலர் துணியிலையோ நீங்கள் முடி போட்டு வச்சு நீங்கள் எங்கே போனாலும் நாராயணா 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 இந்த திருநாமத்தை மட்டும் சொல்லிகிட்டே போங்க. உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் வளரும் வளரும். பணம் ஈர்க்கக்கூடிய காந்த சக்தி அந்த நாராயண பெருமானை உங்களுக்கு கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ பண வசியத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரே தாந்திரிக பரிகாரம் அஞ்சு பொருள்களை கையில் எடுங்க, உங்கள் வாழ்க்கை மலரும் மலரும் மலரும்.